இப்போ இவ சொன்ன உடனே நான் என்ன இவரை டைவோர்ஸா பண்ண போறேன்? ஏன் அத்த?
ஏன் பண்ண? உன் கூட இருக்கிறத பத்தி நான் தான் யோசிக்கணும். உன்ன மாதிரி ஒரு பொம்பளை கூட இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கேனே, நியாயமா பார்த்தா நான் தான் உன்கிட்ட டைவர்ஸ் கேட்கணும். ஆனா நீ எனக்கு டைவர்ஸ் கொடுக்க போறியா?
என்னங்க நீங்க நேத்து ராத்திரி தானே சொன்னீங்க உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ என்ன உதவி கேட்டாலும் நான் செய்யறேன், அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுனீங்க. இப்ப பார்த்தா இப்படி பேசுறீங்க.
டேய், இதெல்லாம் எப்ப பேசுனடா?
ஆமா, அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாமா. முதல்ல அந்த செல்வியை வெளியே அனுப்புங்கம்மா.
இந்தாம்மா, இந்த சம்பளத்தை வாங்கிட்டு நீ கிளம்பு.
மா
என்ன பாட்டி, நீங்களும் இப்படி அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு அக்காவை அனுப்புறீங்க? அவங்க பாவம் இல்லையா?
மா, இந்த வேலையை நம்பிதாம்மா வீட்டில் 3 பிள்ளைங்க இருக்குமா.
என்ன செல்வி நீ இப்படி பண்ணிட்ட?
சரி செல்வி, நீ கிளம்பு.
அக்கா, என்னக்கா நீயுமா? அக்கா
கிளம்புன்னு சொல்றேன்ல.
என்னம்மா நீயும் இப்படி சொல்ற?
அதான் அத்தை சொல்றாங்கல்ல, அத்தை கிட்ட காசை வாங்கிட்டு நீ கிளம்பு செல்வி.
ம்,
ஏக்கா, நீ கொடுக்குற காசுக்காண்டியாக்கா இந்த வீட்டில் வேலை பார்த்துருக்கேன். அதுக்கு மேலே இந்த வீட்டில் எவ்வளோ உழைப்பு உழைச்சிருக்கேன். உன் பிஸ்னஸ்க்காக மசாலா அரைச்சேன். மசால் பொடி அரைக்கிறதெல்லாம் என் வேலையாக்கா? அதெல்லாம் நான் செய்யலை. மனசாட்சி இல்லாமல் நீயும் என்னை அனுப்புறியாக்கா?
இத பாரு, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். அவரை நீ கிண்டல் பண்ணது தப்பு. நீ அத்தை கிட்ட காசை வாங்கிட்டு கிளம்பு.
அதான் உன் ஃப்ரெண்டே சொல்லிட்டால, நீ கிளம்பு.
பாக்யா, இப்போது அறிவு வந்துச்சுல. வேலை செய்யறவங்கள வேலை செய்யறவங்க மாதிரி தான் நடத்தணும். தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடினா இப்படிதான் நடக்கும். இப்போது புரிஞ்சுக்கிட்டியே.
இங்க பாருங்க செல்வி அக்கா, இந்த வீட்ல யாரு முன்னாடி வேணாலும் எங்க அப்பா எங்க அம்மாவை கண்டபடி திட்டினா தப்பு கிடையாது. ஆனா நீங்க கிண்டல் பண்ணா அது பெரிய தப்பு. முதல்ல நீங்க காசு வாங்கிட்டு கிளம்புங்க.
ம். அத்தை கொடுங்க அத்தை, நானே குடுக்கறேன். இந்தா வாங்க, கிளம்பு. பாருங்க அத்தை, வாங்கவே மாட்டேங்கிறா. இத பாரு செல்வி, நாளைக்கு நான் பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ம், ஆமா.
உன்னோட ஹெல்ப் எல்லாம் எனக்கு தேவையில்லை. நீ சம்பளத்தை வாங்கிட்டு கிளம்பு. எனக்கு என் அத்தை இருக்காங்க, என் அத்தை பாத்துப்பாங்க.
ம்.
ம்
நான் மசாலாலாம் திரிச்சிட்டு இருந்தா என் அத்தை சமையல பாத்துப்பாங்க.
ஆ
நான் சமையல பாத்துக்கிட்டா என் அத்தை எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாங்க.
ஆ
ம்
நீ இந்த வீட்டுக்கு இனிமே தேவையில்லை, கிளம்பு. ம்,
அக்கா.
கிளம்பு.
என்னது, நானா?
ஆமா அத்தை, வேலையெல்லாம் நான் தனியா செய்ய முடியாதுல்ல அத்தை. செல்வி நமக்கு தேவையில்ல அத்தை. நீங்க செய்ய மாட்டீங்களா அத்தை?
ம்.
என்னால எல்லாம் செய்ய முடியாது. இப்ப என்ன, செல்வி எப்பவுமே கேலியும் கிண்டலுமா பேசுறது தானே. வாய் வச்சுட்டு சும்மா இருக்காம ஒரு நாளைக்கு 10 தடவை என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. நான் என்ன வேலையை விட்டு அனுப்பிச்சேன்? இதெல்லாம் கண்டுக்காம போப்பா. அவ பழக்க வழக்கம் அப்படி. என்ன கோபி, ஆபீஸ்ல எல்லார்கிட்டயும் டென்ஷன் ஆகுற மாதிரி இங்கேயும் டென்ஷன் ஆகுற. ஏ பாக்கியா, அதை கொடு.
அம்மா,
இந்தா பிடி. விடு கோபி, இத பாரு.
என்னம்மா?
இனி நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா? போ, போய் உள்ள வேலையை பாரு.
ம்,
நீயும் எங்களை நம்பி இருக்க. உன்னை நம்பி 3 பிள்ளைங்க வேற இருக்கு. குடிகார புருஷன் வேற. பேசாம ஒழுங்கா உள்ள போய் வேலையை பாரு. இனிமே இப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது, சரியா?
சரிங்கம்மா.
போ.
ம்
ஏ ஏ அம்மா, என்னம்மா இது?
என்ன கோபி, பொம்பளைங்க கூட சரிக்கு சமமா சண்டை போட்டுக்கிட்டு.
ஐயோ அம்மா, அம்மா என்னம்மா?
போ, போய் ஆபீஸ்க்கு போய் வேலையை பாரு. போப்பா.
ம்.
அவ எத்தனை வருஷமா வேலை செய்யறா, அவளை எப்படிங்க வீட்டை விட்டு அனுப்புறது?
ஏய், சரியான ஆல்டி நீ.
பேசாம அந்த ராமாயணத்தை எடுத்து படிங்க.
தெரியுமே ஓ ராமாயணம் என்னன்னு எனக்கு தெரியுமே.
அக்கா, ஏக்கா அப்படி சொன்ன? நீயும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டேல.
ம்.
என்னை வேலையை விட்டு போக சொல்ல உனக்கு எப்படிக்கா மனசு வந்துச்சு?
ஐயோ,
என்னக்கா
சும்மா சொன்ன செல்வி,
சும்மாவா?
நான் உன்னை வேலையை விட்டு துரத்திடுவேனா சொல்லு?
அதானே, நான் கூட என்னமோ ஏதோன்னு ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன், எங்க என்னை வேலையை விட்டு அனுப்பிடுறியோன்னு.
பாருமா.
போக்கா.
ஆனா இன்னொரு தடவை டைவர்ஸ் கீவர்ஸ்லாம் அவருக்கு கேக்குற மாதிரி எல்லாம் பேசிடாத, சரியா?
சரிக்கா, அப்படியெல்லாம் பேச மாட்டேன். இனிமேலு சாரு இருக்காரான்னு பார்த்துட்டு பேசுறேன். ம்
ஐயோ போ, உன்ன நீ வேலைய பாரு.
அக்கா ஏன்?
ம்
என்னடி சிரிப்பு, வேலைய பாரு.
சரிக்கா.
வாங்க கோபி. என்ன இந்த நேரத்துல?
அது என்ன ராதிகா, ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமா, இன்னைக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதான்.
ஓ சாரி, ஃபோன் பண்ணாம வந்துட்டேன்.
It's okay, வாங்க.
வேண்டா, நீ தான் மீட்டிங் இருக்குன்னு சொன்னியே.
வந்துட்டீங்கல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல. ஒரு 5 மினிட்ஸ் காஃபி சாப்பிட்டு போலாம்.
It's okay, நீ மீட்டிங் கிளம்பு, that is more important.
இல்ல பரவாயில்ல கோபி, வாசல் வரைக்கும் வந்துட்டீங்க, உள்ள வாங்க.
இல்லை, மீட்டிங் is very important, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கிளம்பு. மனசு சரியில்லைன்னு ஏதோ ஒரு நினப்பில் உன்னை தேடி வந்துட்டேன். என்னமோ தெரியல ராதிகா, இப்பெல்லாம் மூட் அப்செட் ஆனாலே உடனே உன்னை பார்க்கணும் பேசணும்னு தோணுது. இதுக்கு இதுக்கு இந்த வியாதிக்கு என்ன பேர்னு எனக்கு சொல்ல தெரியல.
என்னாச்சு கோபி?
ஒன்றும் இல்லை ராதிகா, மூடு ஏதோ அப்செட்டாகவே இருக்கு. It's okay, நீ வேலை பாரு, நானும் கிளம்புறேன்.
இல்ல, உங்க முகமே சரியில்லை.
என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஏன் இவ்ளோ கவலையா இருக்கீங்க? சொல்லுங்க கோபி.
என்னன்னு சொல்ல ராதிகா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது மலை உச்சியில நின்று குதிச்சிடலாமான்னு தோணுது. அப்படி இருக்கு என் மனநிலை. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ கோபி, என்ன இது? Gopi, are you all right?
No, I am not okay Radhika.
சரி வாங்க, உள்ள போய் பேசலாம்.
It's okay, I don't want to disturb you. நீ ஆஃபீஸில் ஏதோ முக்கியமான மீட்டிங் கிளம்புற, நீ கிளம்பு, நான் வரேன்.
என்ன இது, இப்படி இமோஷனல் ஆகி வந்து நிக்கிறீங்க? உங்களை விட்டு நான் எப்படி போறது? நீங்க முதல்ல உள்ள வாங்க. வாங்க கோபி, வாங்க. கமான், உள்ள வாங்க.
எத்தனை நாளைக்கு தான் அந்த நாடகத்தை நடத்துறீங்கன்னு நானும் பார்க்கறேன்.
என்னாச்சு கோபி? ஏதாவது ப்ராப்ளமா?
ராதிகா, திரும்ப திரும்ப உன்கிட்ட சொன்னா உனக்கே போர் அடிச்சிரும். எல்லாம் என் வீட்டு ப்ராப்ளம் தான்.
என்னாச்சு?
உன்னை ராஜேஷ் எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்கார் ராதிகா. ஆனா என்னைக்காவது மற்றவங்க முன்னாடி அவர் நீ இன்சல்ட் பண்ணிருக்கியா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. இவ்வளோ கஷ்டப்படுத்தினதுக்கு அப்புறமும் அவரை பத்தி நீ தப்பா பேசினதே இல்லை. அவரால் உனக்கு நடந்த கொடுமைகளை ஜஸ்ட் ஷேர் பண்ணிருக்க. எவ்வளோ விஷயம் பேசியிருக்கோம். நீ நினைச்சிருந்தா அவரை பத்தி எவ்வளவோ தப்பா சொல்லிருக்கலாம். ஆனா இது வரைக்கும் நீ அப்படி பண்ணல. உனக்கு ஒருத்தர் அவ்வளோ தீங்கு செஞ்சிருக்காரு. ஆனா நீ அவருக்காக நல்லவளாதான் நடந்துகிட்டு இருக்க.
ஆனா என் வீட்டில் எல்லாமே தலைகீழ் ராதிகா. என் வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் நான் தான் கஷ்டப்படுறேன். ஆனா என் வீட்டில் யாரும் என்னை மதிக்கலைன்னா எனக்கு எவ்வளோ வலிக்கும், எனக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சுப்பார் ராதிகா.
நீங்க என்ன நடந்துச்சுன்னு இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல கோபி.
இப்போ உன் வீட்டு மெய்டு வேலைக்காரி என்னை ஏதாவது கிண்டல் பண்ணி ஹர்ட்டிங்கா சொன்னானா நீ நீ என்ன பண்ணுவ ராதிகா?
என் வீட்டு மேட் எப்படி உங்களை கிண்டல் பண்ண முடியும்? ஈவன் நானே உங்களை கிண்டல் பண்ண மாட்டேன்.
நீ எப்படி சொல்ற பாரு. நான் இன்னைக்கு வீட்டில் காலையில கிச்சனுக்கு போனேன். என் வீட்டு வேலைக்காரியும் பொண்டாட்டியும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. தேவையில்லாம அந்த வேலைக்காரி என்னென்னமோ பேசிட்டு இருக்கா, எவ்வளோ கேவலமா பேசிட்டு இருக்கா. ஆனா என் ஒய்ஃப் அதை கேட்டு ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கா.
நான்சென்ஸ், இப்படி இல்லாம கூட இருப்பாங்க? என்னால நம்பவே முடியல.
ஆமா ராதிகா, என்னால அதையெல்லாம் கேட்கவே முடியல. கட்டின புருஷனை வீட்டு வேலைக்காரி அவமானப்படுத்திட்டு இருக்கா. அத என் ஒய்ஃப் பார்த்துட்டு இருக்கான்ற கோவத்துல அந்த வேலைக்காரிக்கிட்ட இந்த மாசம் சம்பளம் வாங்கிட்டு வேலையை விட்டு போன்னு சொன்னேன். சம்பளம்லாம் நான் தான் கொடுக்கிறேன் ராதிகா, வேலையை விட்டு போன்னு சொல்றேன். ஆனா அந்த வேலைக்காரி என்னை மதிக்கவே இல்லை. என்னால போக முடியாதுன்னு திமிரா என்கிட்டயே பதில் சொல்றா. அது மட்டுமா, என் பொண்டாட்டியும் வேலைக்காரிக்கு ஃபுல் சப்போர்ட். என் பொண்டாட்டிக்கு நான் முக்கியம் இல்லை, வேலைக்காரி தான் முக்கியம். என் வீட்டில் எனக்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை, எந்த விஷயத்திலையும் நான் சொல்றதை யாரும் கேட்கறதும் இல்லை. எவ்வளோ பெரிய வீடு, அந்த வீடு நான் தான் வாங்கினேன். இப்ப இன்னைக்கு வரைக்கும் நான் தான் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன். அந்த வீட்டில் ஆகிற எல்லா செலவுக்கும் என் பணம் தான் தேவைப்படுது. வீட்டு வேலைக்காரி அவ என்ன கிண்டல் பண்ணலாம், அவளை வேலையை விட்டு தூக்குற தகுதி கூட எனக்கு இல்லை. என் ஆஃபீஸ்ல நான் நினைச்சா யாரை வேணா எப்ப வேணா வேலையை விட்டு தூக்கலாம். ஆஃபீஸ்ல என்னை பார்த்தா பயப்படுவாங்க, அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. ஆனா என் வீட்டில் எனக்கு எந்த வித மரியாதையும் இல்லை. நான் என்னை பார்த்து மரியாதை கொடுக்கணும், பயப்படணும் அப்படிலாம் எதையுமே எதிர்பார்க்கல. கொஞ்சம் அன்பா நடந்துக்கலாம் இல்ல, ஒரு ஒரு சக மனுஷனா என்ன ட்ரீட் பண்ணலாம் இல்ல. ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரி, ஒரு சர்வன்ட், அவளோட சேர்ந்து என்ன கிண்டல் பண்றானா எனக்கு எனக்கு எவ்வளவு வலிக்கும். நான் அந்த அளவுக்கு மோசமானவனா ராதிகா?
எனக்கு அவ பேசினதை கேட்ட உடனே என்ன பண்றதுனே தெரியல. ரொம்ப அப்செட் ஆயிட்டேன், டிஸ்டர்ப் ஆயிட்டேன். அதனாலதான் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன். வழக்கமா என்ன நடக்கும், இந்த மாதிரி ஒரு அப்செட் மூட்ல என் கால் தானா உன் வீடு தேடி வந்திருக்கு. ஏய், I'm sorry, it's okay, it's my problem. நான் பார்த்துக்கிறேன். பாவம், நீ என்ன செய்ய முடியும்? உனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குன்னு சொன்னல, நீ கிளம்பு, நானும் கிளம்புறேன்.
பரவாயில்ல கோபி, நான் ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் லேட்டா வரேன்னு சொல்லிடுறேன்.
வேண்டாம், அது இம்பார்ட்டன்ட் மீட்டிங் வேற சொன்ன, நீ கிளம்பு.
இல்ல, நான் கொஞ்சம் டைம் கேட்கிறேன், கால் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி.
இங்க உட்காரலாண்டி.
சரிடி.
அம்மா, ஏன்டி ஹிஸ்டரி மிஸ் கிளாஸ் எடுத்தா மட்டும் இவ்ளோ தூக்கம் வருது?
அந்த ஹிஸ்டரி மிஸ் கிளாஸ் எடுத்தா மட்டும் எவ்வளவு நீளமா போகுதுல.
ஆமா, சந்திரகுப்த மௌரியர். இப்படி தாண்டி போரிங்கா நீளமா பேசுறாங்க. பா, முடியல. எப்படா கிளாஸ் முடியும்னு இருந்துச்சு.
Biscuit ready.
ம், எடுத்துக்கோ.
இந்தாடி.
ஏய், அந்த புது பையன் கேண்டீன்ல நிக்கிறான்.
யாரு?
அதான் அந்த புதுசா வந்திருக்கானே +1 பையன்.
ஆ,
யார்டி? சந்தோஷா?
அவனேதான்.
ஏய், யாரடி சந்தோஷ்?
சந்தோஷ் தெரியாதா?
சந்தோஷ் தெரியாதா? யாரடி அந்த சந்தோஷ்?
ஏய், நீ வேஸ்ட்.
ஏ சொல்லுடி, யாருது?
இனியா, அங்க பாரு, சந்தோஷ் வரான்.
என்ன ஸ்டைலா வரான் பாத்தியா?
ஹாய் சந்தோஷ்.
ரொம்ப பண்றான்டி.
ஆமாண்டி, ரொம்ப பண்றான் இவன்.
ஆமா, வா போலாம். ம்.
இவன் தான் சந்தோஷ்.
அந்த சம் புரியவே இல்லடா.
ஹாய்டா.
ஹாய்டா.
எப்போ வந்த?
இப்பதான்டா.
இவன் +1ல புதுசா சேர்ந்திருக்கான். அவங்க அப்பா அம்மா ஏதோ பெரிய போஸ்ட்ல இருக்காங்க போல, பெரிய ஆளு.
அது கூட பிரச்சனை இல்லடி. மத்த கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தல, அவன் கூட எப்ப பேச சான்ஸ் கிடைக்கும்னு இருக்காங்க.
இவன் வேற லெவல்ல இருக்கான். நாம போய் பேசினா கூட திரும்பி பாக்குறது இல்ல. நம்ம ஸ்கூலோட மொத்த கேர்ள்ஸும் அவனோட ஃப்ரெண்டாக ஆசைப்படுறாங்க.
திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான், செம்ம கெத்து.
ஓ,
நம்ம அவன்கிட்ட பேசுவோம், ட்ரை பண்ணுவோம்.
பேசிடலாம்,
நல்லா வந்திருக்கா?
சூப்பரா வந்திருக்கு பாட்டி, பாருங்களேன்.
அப்படியா? சரி சரி சரி,
நீங்க பாருங்க, எடுத்து பாருங்க.
நல்லா இருக்கு. ஹை.
இந்த வயசுல தேவையா அதெல்லாம்?
அடியாத்தி, நான் பாக்குறது நெசந்தானா? அதிசயமா பாட்டியும் பேத்தியும் ஒத்துமையா இருக்கீங்க.
ஏய், உன் கண்ணு இருக்கு பாரு, கண்ணு. ஒருத்தர் நல்லா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது.
இங்க பாருங்கம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்க, கோவமா வருது. நான் சந்தோஷமா தான் கேட்டேன். எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைய திட்டிக்கிட்டே இருப்பீங்க, இன்னைக்கு என்ன கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஜெனி அதை வச்சு அத்தைக்கு ஏதோ புதுசா ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கா.
ஏம்மா, சனியை நம்பி தலையை கொடுத்துருக்கீங்களே, முடி இருக்குமா?
ஐயோ, நான் இதை யோசிக்கவே இல்லையே. ஜெனி, பாத்து முடியெல்லாம் பிடிங்கி எடுத்துறாத.
ஏமா, இதுதான் பவுடர் அரைக்கிற மிஷினா? சூப்பரா இருக்குமா.